Ravindar மற்றும் மகாலட்சுமி குலதெய்வ வழிபாடு முடிச்சுட்டு அங்கே எடுத்துக்கொண்ட ஒரு புகைப்படத்தை பதிவு பண்ணிட்டு ரவீந்தர் வந்து உருக்கமான ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ரவீந்தர் மற்றும் மகாலட்சுமி திருமணம் முடிஞ்ச கையோட மக்களுக்கு சில விஷயங்களை விளக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய இன்டர்வியூ கொடுக்கறதுல பிஸி ஆகிட்டாங்க. அதனால தான் கொஞ்சம் லேட்டாக அவங்க வந்து குலதெய்வ வழிபாடு வந்து இப்போ பண்ணியிருக்காங்க. நிறைய கேள்விகளுக்கு அவங்க பதில் சொல்கிறாங்க. அந்த பதிலை வச்சு நிறைய பேர் வந்து கலாய்க்கிறாங்க, உருவ கேலி பண்ணுறாங்க. இவங்களுடைய திருமணம் வந்து இன்னும் எத்தனை நாளோ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து நிறைய விமர்சனங்களை வந்து முன்வைக்க ஆரம்பித்தாங்க. நெகட்டிவாக விமர்சனம் பண்ண எல்லாத்துக்குமே மகாலட்சுமி வந்து நாங்கள் வாழ்ந்து காமிப்போம் அப்படிங்கிறது தான் ஒரே பதில் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. ரவீந்தரை உருவ கேலி பண்ணுற மாதிரி நிறைய பேர் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா? ஸோ அவங்க உருவ கேலி தயவு செய்து பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரிக்வஸ்ட்டும் வச்சுருந்தாங்க. நேற்று கூட ரவீந்தர் மற்றும் மகாலட்சுமி இவங்க ரெண்டு பேருமே ஒரு விமானத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு புகைப்படத்தை வந்து பதிவு பண்ணிட்டு, நாங்கள் ஐஸ்லாந்துக்கு ஹனிமூன் போகிறோம் தனி விமானத்தில் அப்படிங்கிற மாதிரியான ஒரு போஸ்ட் போட்டுட்டு, இதையும் வச்சு செஞ்சிடாதீங்கடா, நாங்கள் குலதெய்வ கோவிலுக்கு தாண்டா போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட் வந்து போட்டிருந்தாங்க. திருச்சியில் இருக்கக்கூடிய குலதெய்வ கோவிலுக்கு வந்து அவங்க போயிருக்கிறாங்க. வழிபாடு முடித்த கையோட ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்ண ரவீந்தர் வந்து உருக்கமாக ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாரு. என்னுடைய குலம் செழிக்க வந்தவள் நீ, இனி துவங்கலாம் குலதெய்வத்தின் அருளோடு. நம்மை நேசிக்கும் உள்ளங்களுக்கு நன்றி, நம்மை வெறுக்கும் உலகத்துக்கு மிக்க நன்றி. ஒரு நாள் உங்களையும் நாங்கள் நேசிக்க வைப்போம். என்றும் உங்கள் ரவி அண்ட் மிஸ்ஸஸ் ரவி அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் வந்து அவர் ஷேர் பண்ணியிருந்தார். இந்த ஒரு விஷயத்துக்கு கீழே இப்போ நிறைய பாசிட்டிவான விமர்சனங்களை வந்து பார்க்க முடியுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள்.